இதுல சுருக்கமாக ஒரு செய்தி சொல்லி முடித்துக் கொள்றேன்னா, இது ரொம்ப நீண்ட விஷயங்கள். இந்த மேட்டர்கள்ல இந்த விவகாரங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு அவங்களுக்கு பல விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்கிறது. இது சம்பந்தமாக இவர்கள் வரும் பொழுதெல்லாம் நம்ம கூப்பிட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்க இப்படி குழப்பிட்டு இருக்காதீங்க, நேருக்கு நேர் விவாதத்துக்கு வாங்க, உங்களோட நான் விவாதிக்க தயாரா இருக்கணும். போன வருஷம் பிலால் பிலிப்ஸ் வந்திருந்தார், வர்றேன்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட டேட் வாங்கி வச்சிருந்தோம், சரின்னு சொல்லியிருந்தார். வாதத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கி இருந்தார், வரல. போன வருஷம் அவர் என்ன செய்யல, வாப்பாக்கும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர் வரல இந்த கண்காட்சிக்கு. இந்த வருஷம் வர்றாருன்னு சொன்னோம், அதே மாதிரி தொடர்பு கொண்டோம். போன வருஷம் ஒத்துக்கிட்டார்ல, வரணும்ல. என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? ரூமுக்குள்ள அரபில நம்ம ரெண்டும் பேசிக்கணுமா. மக்களுக்கு தான் நாங்கள் விவாதம் பண்றோம், அது மொழிபெயர்க்க கூடாதான். விவாதம் பண்றது அறிஞர்களுக்குள்ளதான் இருக்கணுமே தவிர பொதுமக்களுக்குரியதா இருக்கக்கூடாது. இப்ப நான் ஜக்காத்துல நான் தப்பா கருத்து சொல்றேன், நீ மக்கள்கிட்ட வச்சுட்டீங்களா இல்லையா? மக்கள்கிட்ட வச்சா மக்களுக்கு தெரிய வேண்டியதானே. மொழிபெயர்ப்போம் நீ அரபிலே பேசு, மக்களுக்கு அது விஷயம் விளங்கணும். அப்படின்னா வேற ஆட்கள்கிட்ட வேற மக்கள்கிட்ட பேச, என்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. நீ தானே புஸ்தகம் போட்ட, நீ தானே ஜக்காத்து ஆய்வு போட்ட, உங்ககிட்ட தானே பேசணும். இந்த IRGC வருவாங்க, அவங்கள்ட்ட போய் பேசிக்கிறங்க, அவங்க எங்க ரெப்ரசன்டேட்டிவா வருவாங்க, சரி அவங்கள்ட்ட டேட் வாங்கி கொடுங்க, ஒண்ணுதான் வாங்கி தர்றாங்க. அப்ப இப்படி பேசக்கூடிய ஒரு உமர் ஷெரீஃபுக்கும் இது பொருந்தும். போய் கூப்பிட்டு கேளுங்க அவர்ட்ட, நீ பேசுன அந்த பேச்சையை தலைப்பா வைத்து மக்கள் மத்தியில சொல்லு, நீ சொன்ன ஆயத்தை எல்லாம் என்னை வைத்துக் கொண்டு மக்களையும் வைத்துக் கொண்டு சொல்லு, நீ சொன்ன ஹதீஸ் எல்லாம் சொல்லு, நீ சொன்ன குர்ஆனுக்கு மாத்தமா வர ஹதீஸ் சொல்றோம்ல, அதுல கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லு அப்படிங்கிற ஒரு அழைப்பு கொடுத்தால் அதை ஏத்துக்கிற தயாரா இருக்கணுமா இல்லையா? இதை போட்டு கொண்டு காட்டுங்க. உமர் ஷெரீஃபுக்கும் இந்த அறைகூவல் இருக்கிறது, ஜாகிர் நாயக்கும் இருக்கிறது. அவரையும் கூப்பிட்டோம். போன வருஷம் மாட்டேன்ட்டாரு. மாட்டேன்னு சொன்னா தெரியாத விஷயத்துல ஒதுங்கிட்டு போயிடணும். நிறைய விஷயம் தப்பு தப்பா சொல்றாரு, அதை நம்ம சுட்டி காட்டி கடிதம்லாம் எழுதியிருக்கிறோம். ஒரு 3-4 விஷயத்துக்காக வேண்டி ஏர்வாடியை சேர்ந்த டாக்டர் ஃபஹ்ருதீன் என்பவர் வந்து இந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொன்னாரு. நான் இந்த அடிப்படையில் தப்புங்க, ஒரு தகாகாண்டு தப்பு தப்பா விளக்கம் சொல்றாரு, இதை வந்து நீங்க எனக்கு ஆங்கிலம் தெரியாது, நீங்களும் ஆங்கிலத்தில் அவருக்கு எழுதி போடுங்கன்னு சொல்லி 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் பதில் தரல அவர். அதாவது அறிவுல நேர்மை இருக்கணும். ஒரு விஷயத்துல ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவர்கிட்ட நேர்மை இருக்கணும், தப்புனா பகிரமா ஒத்துக்கிறணும். அப்ப ஜாகிர் நாயக்குக்கும் சொல்கிறேன், அதை ஏற்பாடு செய்வர்களுக்கும் சொல்கிறேன், அதே மாதிரி உமர் ஷெரீஃபுக்கும் இது உண்டு. வெளிநாட்டுல இருந்து பேய் வரத்தை கூட்டிட்டு வந்தாங்களே, அவங்களும் தான் கூட்டிட்டு வா, IRGC இருந்தாலும் சரி, என்ன தலைப்புல நாங்கள் முரண்படுறோமோ நாங்கள் தவறுன்னு சுட்டி காட்டினா திருந்திக்கிடுவோம். குழப்பம் இருக்காதா இல்லையா? தப்பாவே இருக்கணும்னு வைங்களேன், உங்க கடமை என்ன? எங்கள்கிட்ட இல்லைங்க சொல்லணும். இது மாதிரி நாங்க சொல்ற நம்பி நிறைய பேர் ரைட் நினைக்கிறாங்களா, அவங்களையும் நீங்க திருத்தணும். நீங்கள் வந்து உங்களை ஏத்துக்கிட்ட மக்கள்கிட்ட போய் பேசினா என்ன அர்த்தம்? உங்களை ஏத்துக்கிறாத மக்களை நல்வழிப்படுத்துற கடமை இருக்க. நாங்களே தப்பு செய்யறோம், ஜக்காத்து விஷயத்து தப்பு, சிகர் விஷயத்துல தப்பு, சஹாபாக்கள் பின்பற்றுறது தப்பு, நீங்க தான் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறீங்க, அது நிரூபிக்க வேண்டியதுதானே. இப்பவும் தயார், நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும், அதுக்கு ஏற்பாடு செய்ய யாரா இருந்தாலும் சரி. ஆனால் அந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் பகிரங்கமா நடக்கணும். அதை மறுத்துறாங்க. நம்ம ரூமுக்குள்ள பேசிக்கிறோம், பேசிட்டு வந்து என்ன செய்வாங்க, நம்ம கேட்டோமா கேள்வி, எங்களுக்கு தெரியாது, எனக்கு ஒன்னு ரெண்டு அனுபவமா எங்களுக்கு, கொஞ்சம் நஞ்சமா அனுபவப்பட்டிருக்கிறோம். அது வீடியோ எடுக்கிறதுக்கு மறுக்குவாங்க, மக்கள் மத்தியில் நடத்துறதுக்கு மறுக்குவாங்க. நாங்க மக்கள் இல்லாம நாங்க நடத்த மாட்டோம். அது ஒண்ணுதான் நாங்க மறுப்போம். மக்கள் தான் நீ ஆயிரக்கணக்கான பேர் அப்படி வேணாம், நீ ஒரு 100 கொண்டு நான் ஒரு 100 செலக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கான ஆயிரக்கணக்கான பெரிய பட்ஜெட்லாம் வேண்டியதில்லை. உங்க தரப்புல ஒரு 100 கொண்டு வாங்க, நாங்க எங்க தரப்புல 100 கொண்டு வரோம், வாங்களும் பேசுவோம். ஒரு 200 பேர் கொண்ட ஒரு அவையாவது இருக்கணும், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்பதான் நீங்க என்ன செய்வீங்க, நீங்க சொல்றது சரியா, நாங்க சொல்றது சரியா, மக்கள்கிட்ட ஆக்ரோஷமா சொன்ன விஷயங்கள் எங்கள் மத்தியில் நீங்க எடுத்து வைக்கிறீங்களான்னு பார்க்கணுமா இல்லையா? அதனால தெளிவா விளங்கிக்கிறங்க. நாம 25 வருஷ காலத்துல ஒரு கொள்கையிலிருந்து நாங்க மாறவே இல்லை. மசாயில்கள்ல மாறி இருப்போம். ஒரு விஷயம் தெரியும், ஒரு விஷயம் தெரியாம இருக்கும், ஒரு ஹதீஸை தெரிஞ்சுக்கிறோம், நேற்று தப்பா அதை கூட பகிரங்கமா அறிவிச்சிருப்போம், பகிரங்கமா டிக்ளேர் பண்ணி செஞ்சிருப்போமே தவிர இந்த மாதிரி சந்தர்ப்பவாதம் எல்லாம் பண்ணிக்கொண்டு நம்ம எதுக்கு மறுப்பு சொன்னோமோ அதையே நம்ம சொல்றதா இருந்தா என்ன அநியாயம்? இந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்பதற்கு இந்த ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம். நம்மளே அந்த ஆர்குமெண்ட் எடுத்து வச்சா என்ன அர்த்தம்? இப்படியே தடமாறி போறது, இப்படியே நில குலைஞ்சு போயிடுறது. அப்ப இதான் அடிப்படையான விஷயங்கள். இந்த வேற எதுவும் விடுபட்டு இருக்கா? எல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள்ல என்ன செய்வோம், நீங்க உள்ளது இருந்தா குறிச்சு வச்சுக்கிறீங்க. அந்த கேஸ் அவங்க வேற வேற ஆளுக்கு பேசுறதா இருந்தாலும் சரி குறிச்சு வச்சுக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்கள்ல அது மாதிரி பாத்துக்கிறோம். குர்ஆன் கிளாஸ் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம்.